Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குயிக்காக எப்படி எண்ணெய் கத்திரிக்காய் செய்கிறது அப்படிங்கிறத. அதுக்கு தேவையான பொருட்கள் பூண்டு, வெங்காயம், வரமிளகா, பச்சரிசி, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொத்தமல்லி, பட்டை, லவங்கம், சோம்பு, தேங்காய் அரை மூடி எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சை பழ சைஸுக்கு புளியை ஊற வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான கத்திரிக்காய் வந்து பிஞ்சாக இருக்கணும், அதை நாலாக சிகிலி எடுத்துக்கோங்க. வீடியோவில் அதை நான் காமிச்சிருக்கேன். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா ஐட்டம்ஸ்கெல்லாம் ஃபஸ்ட்டு ஆனியன், வரமிளகாலாம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிட்டு, அப்புறம் பட்டை, லவங்கம், கொத்தமல்லி, அப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் தேங்காவை போட்டு வறுத்துக்கோங்க. வறுத்து அதெல்லாம் எடுத்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை எடுத்து குக்கரில் ஒரு சவுண்டு விட்டுக்கோங்க. அது அப்படியேவும் அதுலேயேவும் போட்டு நம்ம செய்யலாம். இருந்தாலும் சட்டுன்னு ஆகுறதுக்கோசரம் கத்திரிக்காவை வேக வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்தது எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் விட்டு அதில் உளுத்தம்பருப்பு, கடலாம் பருப்பை போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் வேக வச்ச கத்திரிக்காவை அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கோம் மசாலாவை அதில் ஊற்றி நல்லா வணக்கிட்டு கொஞ்சோண்டு தண்ணி விட்டுக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சள், உப்பு அதில் சேர்த்திக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அடுத்தது புளியை நம்ம கரைச்சி அதில் ஊற்றிட்டோன்னா, ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுடுங்க. அந்த மசால் வாசம்லாம் போனதுக்கப்புறம் அது வந்து நல்லா சுண்டி வரும். மேலே கொஞ்சம் எண்ணெய் பாருங்க வரும். வந்ததுக்கப்புறம் அதுதான் நம்மளுக்கு கரெக்டான பக்குவம். அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா சுட சோறுக்கு இதை போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் தூக்கலாக இருக்கும்.